ஜார்ஜியாவில் இந்திய உணவகம் ஒன்றில் பணியாற்றி வந்த பனிரண்டு இந்தியர்கள் அவர்கள் தங்கியிருந்த அறையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஐரோப்பிய நாடான ஜார்ஜியாவின் மலைப்பகுதியில் உள்ள குடவூரி என்ற இடத்தில் செயல்பட்டு வரும் சொகுசு விடுதியின் ஒரு பகுதியில் இந்திய உணவகங்களுக்கான உணவகம் ஒன்று உள்ளது. இதில் வட இந்திய தொழிலாளர்கள் பனிரெண்டு பேர் பணியாற்றி வந்தனர். இவர்கள் விடுதியின் இரண்டாவது மாடியில் உள்ள அறைகளில் தங்கியிருந்தனர். இந்நிலையில் அறைகளில் இருந்து பனிரெண்டு பேரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களின் படுக்கை அறைகளுக்கு அருகிலேயே மூடிய பகுதிக்குள் இருந்த ஜெனரேட்டர் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதும் தானாக இயங்கியது. அப்பொழுது கார்பன் மோனாக்சைடு விஷவாயு வெளியாகி இவர்கள் இறந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. எனினும் காரணத்தை உறுதி செய்ய தடயவியல் மருத்துவ பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அலட்சியத்தால் உயிரிழப்பை ஏற்படுத்தியதாக விடுதி நிர்வாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பத்தினருக்கு ஜார்ஜியாவில் இந்திய தூதரகம் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளது. இறந்தவர்களின் உடல்களை இந்தியாவுக்கு விரைந்து அனுப்ப முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளையும் செய்ய உறுதி பூண்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. இந்நிலையில் இறந்த பன்னிரண்டு பேரும் பஞ்சாபை சேர்ந்தவர்கள் என அமிர்தசரஸ் Congress நாடாளுமன்ற உறுப்பினர் குர்ஜீத் சிங் அஜ்லா கூறியுள்ளார்.